இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இருவாச்சி வந்து பதியம் போட்டிருந்தேன், ஒரு மாதம் இருக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்கலாங்களா என்ன வேர் விட்டுருக்கா வந்துருச்சா அப்படின்னு பார்க்கலாம். நான் இதுக்கு என்ன மாதிரி மணல் இது கலவை ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு வந்து ஆற்று மணல், அரை பங்கு வந்து தொழு உரம், அரை பங்கு வந்து செம்மண். வேர் கொஞ்சம் வந்திருக்கு, ஃபுல்லாக எடுத்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வேர் பிடிச்சிருக்கு. பூ கூட வந்துருச்சு பாருங்கள், மொட்டு மொட்டு கூட விட்டுடுச்சு. சரி, நம்ம இப்போ இதை வந்து ரீபாட் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்லேயே நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணலாம் இந்த பதியம் முறையில். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.